Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இது நியூ ஸ்நாக்ஸ்லாம் கிடையாது, இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இப்போ ஸ்நாக்ஸ்ன்னு பிள்ளைங்க கேட்டாலே எல்லோரும் வழக்கமாக கடையில் வாங்கி கொடுக்குறத ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக செய்யணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு நினச்சா இது போல் ஸ்நாக்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது நம்ம கோயம்புத்தூரில் ரொம்பவே ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் வடை தான். இது ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடை செய்யறதுக்கு முதல்ல அரிசி பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுள்ள இட்லி அரிசி எடுக்கிறேன். இட்லி அரிசி பார்த்திங்கன்னா நான் ஐஆர் இருபது அரிசி தான் யூஸ் பண்ணுறேன், அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரணமாக இட்லிக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு அரிசிக்கு கால் கப் அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி இல்லாத சமயத்தில் புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாம். ஆனால் பச்சரிசி ஃபுல் அண்ட் ஃபுல் சேர்க்க வேணாம். பச்சரிசி சேர்க்கும்பொழுது ரொம்ப மொறுமொறுப்பாக ஆகிடும். பருப்பு குறைவாக சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கால் கப்லேயே பாதி அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மூணு நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி இதில் சேர்த்து இந்த அரிசியும் பருப்பையும் நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோன்றதுக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் சேர்த்துட்டு அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவில் சீரகம் சேர்த்து இது போல் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதை நீங்கள் தனியாக தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். புளி சேர்க்கணும் இந்த வடையை பொறுத்த வரைக்கும். இது ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பும் காரமும் சேர்ந்து இருக்கிறது தான். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள புளியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சி இது போல் பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு நல்லாவே ஊறி இருக்கும். நாலு மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இது போல் ஊறி இருக்குது. இதை வடிகட்டி எடுத்துக்கணும். தண்ணியோடு சேர்த்து நம்ம மாவை அரைக்கக்கூடாது. நம்ம எப்படி மசால் வடைக்கெலாம் தண்ணியை இருத்து வைப்போமோ அதே போல் இருத்துக்கணும். அப்புறமா தேவைப்பட்டதுன்னா அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைச்ச மிளகாய் சீரகம் ரெண்டுத்தையும் அரிசியோடையே சேர்த்து மாவை இது போல் ஒரு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். மாவு கெட்டியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுள்ள உப்பு இதில் சேர்த்துக்கலாம். நான் தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூனுக்கும் குறைவான அளவில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் நல்லா பூ மாதிரி இருக்கட்டும், பெரிய பெரிய துருவலாக சேர்க்க வேணாம். தேங்காய் துருவல் சிலர் சேர்ப்பாங்க, சிலர் சேர்க்க மாட்டாங்க. அவங்கவுங்களோட ஃபேமிலி பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்ம செஞ்சிட்ருக்கிறது கொங்கு நாட்டு ஸ்பெஷல் புளி வடைங்க. இந்த புளி வடைக்கு அங்கேயே பார்த்தீங்கன்னா சிலர் வீட்டில் தேங்காய் பூ சேர்ப்பாங்க, சேர்க்க மாட்டாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் விருப்பப்படலைன்னா தேங்காயை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டால் மாவு இது போல் பக்குவத்தில் இருக்கணும். சப்போஸ் உங்களோட மாவு கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள இடியாப்ப மாவு கலந்துக்கோங்க. கலந்துட்டு பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த மாவு மேலே நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். இது போல் நீங்கள் கணத்தில் தட்டிக்கணும். நம்ம அதிரசம்லாம் தட்டுவோம் இல்லைங்களா, அதே போல் தட்டி வச்சுக்கோங்க.
அதற்கு அடுத்தது ஒரு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம தட்டி வச்சுருக்க வடைகளை இதில் சேர்த்துடணும். ரொம்ப மெல்லிசாவும் தட்டக்கூடாது, அதே போல் மசால் வடை போல் நல்லா திக்காகவும் தட்டக்கூடாது. அதிரசம் தட்டுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக தட்டிக்கோங்க. நீங்கள் அப்படியே வாழை இலையில் வச்சு தட்டி இதில் போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா இது போல் தோசை கரண்டியில் ஃப்ளாட்டாக இருக்க கரண்டியில் தட்டி போட்டிங்கன்னா போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வடையோட ஸ்பெஷாலிட்டியே இது போல் உப்பி வரணுங்க. பூரி மாதிரி இந்த வடை எழும்பி வரணும். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அதுவே மேலே எழும்பி வரும். அது மேலே எண்ணெய் தெளித்து தெளித்து விட்டால் நல்லா மேலே எழும்பி வந்துடும். இது போல் வந்ததுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மாவு ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். எழும்பி வரலைன்னா மாவு அரைச்சதில் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அப்படி இல்லைன்னா அரிசியில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, சரியான அரிசி நம்ம செலக்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக இது போல் செவந்து வந்த பிறகு எடுத்துருங்க. நல்லா சுவையான புளி வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இது கொங்கு நாட்டு ஸ்பெஷல் புளி வடை. இந்த புளி வடையோட தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி தேங்காய் சட்னி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே வடைகளாக சுட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் எல்லார்கிட்டையுமே ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டோடனே நம்ம பொதுவாக கடைகளில் தான் ஈஸியாக வாங்கி தந்துடுவோம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இது போல் ஹெல்த்தியான ரெசிபிஸ் வீட்லேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் இந்த ரெசிபிஸ்லாம் சாப்பிட்றதுக்கு பழகுவாங்க. அதனால் டைம் இருக்கவங்க அவசியம் இது போல் ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.